ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அழுது புலம்பிட்டு இருக்காங்க. அங்கே நடந்த விஷயங்களை பார்த்துட்டு அப்படி கோடீஸ்வரி வீட்டில் அவங்க பொண்ணு பிரபாவும் அழுகாதம்மா அப்படிங்கிறாங்க. கோடீஸ்வரி புருஷனும் சமாதானப்படுத்துகிறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு பிரபா யோசிக்கிறாங்க, என்ன இது, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு நம்ம விஜய் விரும்புகிறோம், லவ் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சால் கதை கந்தலாயிரும் போல இருக்கே, அப்போ நம்ம ஆசையை மனசுக்குள்ளே அடக்கிக்கிற வேண்டியதானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க பிரபா. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மகா சமைக்கிறதுக்கு வர்றாங்க. அங்கே கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. டீ போட போகிறாங்க. வேண்டாம்மா நீங்கள் போடாதீங்க, சமைக்க போகிறாங்க, நீங்கள் அதெல்லாம் செய்யாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன் நான் டீ போட்டேன் என்ன, நான் சமைச்சா என்ன அப்படின்னு மகா கேட்குறாங்க. அதெல்லாம் வேணாங்கம்மா, எல்லா வேலையும் என்ன தான் பார்க்க சொல்லியிருக்காங்க ராஜலட்சுமி மேடம் அப்படின்னு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சித்ராதேவி ராஜலட்சுமி வர்றாங்க. ஏய் மகா நில்லடி அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு இந்த வீட்டில் எந்த அதிகாரமும் இல்லை, உரிமை இல்லை, ஏன் வேலைக்காரியாக இருக்க கூட உனக்கு தகுதி இல்லை, அதனால தான் உனக்கு நீ சமைக்கக்கூடாதுன்னு உன்னை நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அத்தை ஏன் அத்தை இந்த தண்டனை எனக்கு அப்படிங்கிறாங்க. நீ பண்ணது என்னன்னு தெரியாதா, தெரியாத மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குற, எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, எதிரிகளை கூட மன்னிக்கலாம், ஆனால் நீ இந்த வீட்டுக்கு பண்ணது பச்சை துரோகம், உன்னை நம்பி நாங்கள் எப்படி சமைக்க சொல்லுவோம், உன் கையால் சமைச்சதை எப்படி நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு செம்ம காண்டில் கத்துறாங்க. சித்ராதேவி இதுதான் சமயன்ட்டு ஆமாக்கா அப்படித்தாக்கா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அழுதுகிட்டே அப்படியே மகா வீட்டுக்குள்ளே ஓடிடுறாங்க. என்ன இது இப்படிலாம் பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரூமில் போய் அழுதுகிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே சூர்யாவையும் காணோம். காலைல எந்திரிச்ச கையோட தேடுறாங்க மகா, எங்கே இவர் நம்ம மேலே கோச்சிட்டு போயிட்டாரா அப்படின்னு எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க, காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு அங்கே ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறாங்க. சூர்யா வந்த கையோட சித்தி தான் இருக்காங்க. சித்தி எனக்கு டீ போட்டு கொடுங்க, ஒரு மாதிரியா டயர்டாக இருக்குது. ஏன்பா என்னப்பா பண்ணுது? இல்லை காலையில் மீட்டிங்னு அர்ஜென்ட்டாக போயிட்டேன் ஆஃபீஸ்க்கு, அதான் இப்போ வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற மகா, என்னது நம்ம மேலே கோமா இருக்காருன்னு நினச்சேன், அதனால தான் அவர் போயிட்டார் போல இருக்கு, காலையில் என் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் என் மேலே கோமாலாம் அவர் போகலை, ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் தான் போயிருக்காரா அப்படின்னு தனக்கு தானே சமாதானப்படுத்தி நிற்கிறாங்க மகா. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு கொரியர் வந்து கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு சாப்பிட போனாங்களே ஹோட்டலுக்கு, அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே ஆல்பம் போட்டு கொண்டாந்துருக்காங்க. அந்த ஆல்பத்தை ஓப்பன் பண்ணி காயத்ரி என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஒத்துமையாக எடுத்திருக்காங்க, இப்போ இந்த குடும்பம் அப்படியே செதஞ்சு போச்சே அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்து ஹாலில் மாட்டி வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோக்கு எல்லாத்தையுமே சூர்யா பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசாமல் இருக்காங்க. ஆனால் சூர்யாவும் மகாவும் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தோன்னே செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே வேக வேகமாக எந்திரிச்சு போகிறாங்க. போன கையோட அந்த ஃபோட்டோவை எடுத்து டமா டம்மின்னு போட்டு உடைக்கிறாங்க. தரையில் போட்டு டம்மு டம்முன்னு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை வெளியில் எடுத்து டாரா அப்படியே ரெண்டாக கிழிச்சிடுறாங்க மகாவையும் சூர்யாவையும். எனக்கு இந்த ஃபோட்டோ பார்க்கையில எனக்கு தலைவலி போன தலைவலி வந்துருச்சு, நான் இங்கே வர்றதே எனக்கு பிடிக்கல, நான் போகிறேன் சித்தி, எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மகா அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தாங்க, புருஷன் நம்ம மேலே கோவத்தில் ஆஃபீஸுக்கு போகலை அப்படின்ட்டு. இப்போ பார்த்தா இந்த மாதிரி கிழிச்சு கந்தலா நம்ம கதையை கந்தலாக்கிட்டானே அப்படின்னு அழுதுகிட்டே கண்கலங்கி வராங்க. அப்படியே ஒன்றும் இல்லை மகா, அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டான் சூர்யா அப்படின்னு சித்தி சமாளிக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை சித்தி, சமாளிக்காதீங்க சித்தி, நீங்கள் கவலைப்பட வேணாம், நீங்கள் சிரமப்படாதீங்க, நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேன், என் தலையெழுத்து அப்படிங்கிறாங்க. விடு மகா, எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. ரூமுக்குள்ளே போய் அழுகுறாங்க மகா. கடவுளே எனக்கு ஏன் இந்த சோதனை, நான் என்ன அப்படி பெருசாக தப்பு பண்ணிட்டேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட போகிற கௌதம் அங்கே இருக்கிறாங்க. ரெண்டு என்னமோ மன்மதன் சொல்லிட்டு ஒருத்தன் வர்றான், புதுசாக என்ட்ரி ஆகுறான். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறாங்க. டேய் என்னடா நான் தின்னு துப்பி போட்ட மாங்கொட்டை எச்சி கொட்டையை நீ தின்னுக்கிட்டு இருக்கடா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சட்டையை பிடிக்கிறாங்க கௌதம். ஒன்றுமா புரியலை, அந்த ஐஸ்வர்யா என்னோட ஆளுடா, என் கூட இருந்து நல்லா சுற்றிட்டு அனுபவிச்சுட்டு கழட்டி விட்டுட்டேன், இப்போ ஒன்றை வந்து கட்டிக்கிட்டா, நீனு ஏமாந்த சோனக்கிரியா இருக்கியடா அப்படின்னு நல்லா ஏற்றி விடுறாங்க கௌதம. செம்ம காண்டாகிறார் கௌதம். அவனை பிடிச்சி அடிக்க போகிறாங்க. டே என்ன அடிக்க போகிற விட்டுட்டு போய் அங்கே போய் கவனி போப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. ஏற்கனவே அம்மா வேற என்ன பஞ்சு கட்டி விட்டுருக்காங்க, நல்லா டின்னு கட்டி விட்டாங்க. நீலாம் ஒரு கூடவே தலகாணியை வச்சு கட்டிக்கிட்டு இருந்திருக்கா ஒரு பொண்டாட்டி, அதை கூட கண்டுக்க முடியல, நீலாம் துப்பு கட்ட வேண்டாம், நீலாம் என்ன மனுஷன் அப்படின்னு நல்லா திட்டி விட்டாங்களா. இப்போ இவனும் திட்டிட்டான். செம்ம காண்டில் போகிறாரு கௌதம். ஏற்கனவே நல்லா திட்டு வாங்கியிருக்காங்க. இந்த அடிக்கிற வேலையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்கப்படாது, அடி நொறுக்கி அள்ளி வச்சுப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லியிருக்காங்க. அதனால பயந்துட்டே தான் கௌதம் வீட்டுக்கு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.